தேங்காய் சம்பலும் சோறும் தந்தார்கள், பாயில் உறங்கச் சொன்னார்கள் என்பதாக யோசித்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் வெளியாயிருப்பதை காணலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித்த ராஜபக்ச தன்னை தடுத்து வைத்திருந்த வேளையில் பாயில் உறங்கச் சொன்னார்கள், தேங்காய் சம்பளம் சோறும் தான் தந்தார்கள் என்பதாக தெரிவித்திருக்கிறார். இது குறித்து யோசித்த ராஜபக்ச சண்டே டைம்ஸ் பத்திரிகைக்கு செவ்வியொன்றை வழங்கியிருக்கிறார். அன்றைய தினம் சனிக்கிழமை வீட்டில் இருக்கவில்லை, எனவே என்னுடைய அந்த குடும்பத்தினரும் வீட்டில் இருக்கவில்லை, இதனால் எனது வீடு பூட்டியிருந்தது. நான் வெளியத்தை இடமாறும் பகுதிக்கு அருகில் சென்ற வேளை போக்குவரத்து போலீசாரை போலீஸை சேர்ந்த ஒருவர் எனது வாகனத்தை மறித்தார். முதலில் அவர் எனது வாகன பதிவு குறித்த ஆவணங்களை சோதனையிட்டார். காப்புறுதி, வாகன சாரதி அனுமதி பத்திரம் போன்றவற்றை அவர் சோதனையிட்டார். என்னை தடுத்து நிறுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டதாக தெரிவித்தார். சிஐடியினர் அந்த பகுதிக்கு வரும் வரை என்னை அங்கேயே இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். அவர்கள் என்னை விசாரித்துள்ளதாக தெரிவித்தார். அங்கிருந்து அலுவலகத்தின் ஆசனத்தில் அமர்ந்திருக்குமாறு என்னை அவர் கேட்டுக்கொண்டார். நான் வெளியத்தில் உள்ள வீட்டுக்கு சென்று அங்கு காத்திருக்கிறேன் என அவரிடம் தெரிவித்தேன். ஆனால் அவர் பணிவான முறையில் அதனை ஏற்க மறுத்துவிட்டார். நான் எனது ஆதரவாளர்களின் திருமண வீடுக்கு சென்று கொண்டிருந்தேன். நான் அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னால் திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள முடியாது என்று தெரிவித்தேன். என்னை தடுத்து நிறுத்தியவர்கள் என்பது எனக்கு தெரியாது. போதிலும் எனது வீட்டிலிருந்த நான் அதிவேக வீதியை நோக்கி பயணித்து ஆரம்பித்த தருணத்தில் இவர்கள் மோட்டார் சைக்கிளில் என்னை பின்தொடர்ந்தார்கள் என்பது எனக்கு தெரிந்திருக்க தெரிந்திருந்தது. சிஐடியினர் அங்கு வந்து சேர்ந்ததும் அவர்கள் என்னை தங்களது வாகனத்துக்கு வருமாறு உத்தரவிட்டார்கள். அதன் பின்னர் கொழும்பில் உள்ள சிஐடி தலைமையகத்துக்கு புறப்பட்டோம். இந்த பயணம் மூன்றரை மணித்தால் நீடித்தது. ஐந்தரை மணியளவில் என்னை சிறு வாக்குமூலம் மூலம் பதிவு செய்து விட்டு கொழும்பு மேலதிக நீதிமன்றத்தில் கொண்டு சென்றார்கள். என்னை தடுத்து வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனவே அந்த உத்தரவின் பின்னர் தான் என்னை இவ்வாறு கொண்டு சென்றார்கள் என்பதாக தெரிவித்திருக்கிறார். எனவே தனக்கு அந்த சிறையில் என்னை தேங்காய் சம்பளம் சாப்பிடுவது கொடுத்தார்கள், அதே தேங்காய் சம்பளம் சோறும் கொடுத்தார்கள், அதே போல பாயில் உறங்கச் சொன்னார்கள் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே நீதிமன்றத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் இருக்கின்றவர்களுக்கு வழமையாக இலங்கை சட்டப்படி செய்கின்ற நடவடிக்கைகள் அது. எனவே இந்த விடயம் குறித்து அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். எனவே அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது வழமையாக என்ன நடைமுறை இருக்குமோ அந்த நடைமுறையை அதிகாரிகள் நடைமுறைப்படுத்தியிருப்பதாக அந்த செய்திகளும் இன்று தினம் தினக்குரல் பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.